லட்சக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய திருச்செந்தூர் கோவிலினுடைய கழிவறைகளுடைய இழிவான நிலை. திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை 15/9/2024 இன்று லட்சம் பேர் இன்னைக்கு பக்தர்கள் வந்திருக்காங்க முருகன் கோயில். அந்த முருகன் கோயில் பக்தர்கள் பயன்படுத்தக்கூடிய கழிவறையை பாருங்கள். எந்த கழிவறையிலையாவது உள்ளே உட்கார முடியுமா பாருங்கள். எந்த கழிவறை டோர்லேயும் பாதுகாப்பான டோர் வசதி இல்லை. எந்த இந்து அறநிலைத்துறை கோயிலுக்கு ஒரு பக்தர்களை எந்த அளவுக்கு இழிவுபடுத்த முடியும் என்பது பக்தர்களாகிய முருக பக்தர்கள் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். கழிவறையினுடைய இழிவு நிலை, இதை யார் சரி செய்வது? எந்த அளவுக்கு பக்தர்கள் மனவேதனையுடன் ஒவ்வொரு டோராக திறந்து பார்த்துவிட்டு காலை கடனை செலுத்த முடியாமல் வேதனையுடன் கழிவறையினுடைய இழிவு நிலையை கண்டு பக்தர்கள் நோயை உருவாக்கும் நிலையுள்ள கழிவறைகளால் பக்தர்கள் கழிவறையை செல்ல முடியாமல் தனியார் கழிவறைகளுக்கு செல்ல வேண்டிய அவல நிலையை திருச்செந்தூர் கோவில் நிர்வாகம். எந்த கழிவறைக்கும் சரியான டோர் வசதி கிடையாது, கொண்டி வசதி கிடையாது, எல்லாம் ஓப்பனாக உடஞ்சி தகர்ந்து கிடக்கு. பாருங்கள், இந்த கழிவறையில் உள்ள நல்லில தான் வாய் குப்பளிக்க வேண்டிய அவல நிலையை திருச்செந்தூர் கோயில் நிர்வாகம் உருவாக்கியிருக்கு. இது எவ்வளவு பெரிய கொடியது! இது போன்ற கழிவறைகளால் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மன உளைச்சலுடன் வேதனையுடன் தான் செல்கின்றனர். பல கோடி வருமானம் பெறும் கோவில் திருச்செந்தூர் அறநிலையத்துறை கோவில் நிர்வாகம் பக்தர்களை இழிவுபடுத்துவது மட்டுமல்லாமல் கோவில் வரும் இந்த கோவிலுக்கு இனி நாம் வரணுமா என்ற மக்களுக்கு சிந்தனையை உருவாக்கும் வகையில் இந்து அறநிலைத்துறை என்ற பெயரில் செயல்படும் அறநிலைத்துறை மக்களையும் பக்தர்களையும் இழிவுபடுத்துகிறது. இது கழிவறையினுடைய வாசனுடைய சாக்கடை. இதை தாண்டி தான் கழிவறையினுடைய இந்த நிலை.